I would say sixty forty எம்ஐக்கு தான் அதிக பாசிபிலிட்டி இருக்கு. ஜஸ்ட் because நம்மளோட பேட்டிங் ஆர்டர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா இறைவனுக்கே வெளிச்சம். ஏன்னா இந்த பேட்டிங் ஆர்டர்ல இந்த மிடில் ஆர்டர் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க பேட்டிங் ஆர்டர் டெப்ளீட்டபிள் தான். ஒரே ஒருத்தர் Tilak Varma மட்டும்தான் சூப்பரா விளையாடுறாரு. பட் நம்ம ஸ்பின்னர் நூறு வச்சு Tilak Varma நம்ம எடுக்க முடியும். போன மேட்ச் நம்ம ஜெயிச்சுட்டு வந்தாலுமே நம்ம பேட்டிங் ஆர்டர் பள்ளி இடிச்சுது. நீங்க நல்லா பாருங்க, திரிபாட்டி வந்து ஆட்டி ஆட்டி ஆடி அவுட் ஆனாரு. திருப்பி திருப்பி I will go only for senior players, I back players, I block back players சொல்லிட்டு நீங்க பிளாக்கியா விளையாடிட்டு இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரையும் விஜய் சங்கரையும் திரிபாட்டியும் நீங்க திருப்பி திருப்பி பேக்கப் பண்ணீங்கன்னா கஷ்டம். நான் தூவே பத்திரானாவே ஒரு பெரிய கன்சர்ன் ஃபார் the team திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். பத்திரானாக்கு அங்க தேவையே கிடையாது. சோ நீங்க பத்திரானாவை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு போலிங் யூனிட்டோட போய் ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்கள ஆட விட்டீங்கன்னா டெஃபினட்டா நாம அவங்களுடைய பேட்டிங்கை சிதைக்க முடியும். பத்திரானாவை தைரியமா காம்ப்ரமைஸ் பண்ணலாம். ஸ்டில் ஒரு பதினேழு வயசு பையனுக்கு இப்படி ஒரு பெரிய ஸ்டேஜ் கொடுப்பாங்களா சிஎஸ்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற டீம்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. The point is நம்ம டீம் பண்ணுமா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட் தான். ஜெமி ஓவர்டனை காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்களா, பத்திரானா காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்களான்னா கண்ணை மூடிக்கிட்டு ஜெமி ஓவர்டனை எடுத்து தொலைவாங்க. அதை பண்ணக்கூடாது. பத்திரானாவை காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கு பதிலா நீங்க பிரேவிஸை உள்ள கொண்டாந்தீங்கன்னா பத்திரானாக்கு பதிலா நாகர்கோட்டிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கொடுக்கலாம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு மேட்ச் தான் நடக்க போகுது. என்ன மேட்ச் அப்படின்னு பார்த்தோம்னா, MI Vs CSK. இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Venkat Prasad sir நம்ம கூட இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, M I vs C S K already நடந்த மேட்ச்ல சிஎஸ்கே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ MI Vs CSK இதுல யார் வெற்றி பெறுவா?
I would say sixty forty எம்ஐக்கு தான் அதிக பாசிபிலிட்டி இருக்கு. ஜஸ்ட் because நம்மளோட பேட்டிங் ஆர்டர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. ஆனா எம்ஐ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நம்ம போலர்ஸ் வந்து அழகா வந்து இப்ப Rohit Sharma டீம்ல வச்சே ஆகணுன்ற ஒரு பிராண்ட் வேல்யூக்காக வச்சிருக்காங்க. அதை கொஞ்சம் கேபிட்டலைஸ் பண்ணி நீங்க பத்திரனான்ற அந்த ஒரு பேரை மாத்தி அதுக்கு பதிலா நீங்க வந்து நாகர்கோட்டி கொண்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்கள ஒரு நல்ல ஸ்கோர்ல நம்மளால ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும். Again we will have to look it our batting order. அதை பத்தி நம்ம டீடைலா பேசுவோம். ஆனா இந்த நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா இறைவனுக்கே வெளிச்சம். ஏன்னா இந்த பேட்டிங் ஆர்டர்ல இந்த மிடில் ஆர்டர் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா நீங்க பத்திரானாக்கு பதிலா நாகர்கோட்டி எடுத்து வந்தீங்கன்னா வாய்ப்பு
சார் சார் ருத்ராஜுக்கு பதிலா ஆயுஷ் மாத்ரேன்னு ஒரு பிளேயரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி இப்ப குர்ஜப்னீத் சிங்க்கு பதிலா இப்ப வந்து Dewald Brevis எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க? Dewald Brevis பிளேயிங் லெவல்ல விளையாட வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா பிரவேஷ்க்கு இருக்குன்னு நான் பாக்குறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இதுல சவுத் ஆப்பிரிக்கால நடந்த அந்த ஒரு இதுல பிரான்சைஸ் அந்த ஒரு பிரான்சைஸ் கிரிக்கெட்ல வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு ஈக்குவலண்டான அந்த டீம்ல அவர் விளையாடி ஃபைனல் மேட்ச்ல முப்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு பத்தொன்பது பால்லையும்.
எஸ்ஏ டுவெண்ட்டி.
So he has got a wonderful striking ability and is called as baby A B, அதாவது ஏபி டிவிலியர்ஸ் மாதிரி விளையாடுறாரு அப்படின்ற ஒரு பெருமை அவருக்கு இருக்கு. ஃபீல்டிங்லயுமே is doing wonderful job. அதனால வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா அவருக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம டீம் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர், அதாவது மாத்ரே அவங்க எடுத்தாங்க, யங்ஸ்டர் மாத்ரே வந்து அந்த மிட் சீசன் ட்ரையல்ஸ்ல கூட்டிட்டு வந்தாங்க. இன்னொரு குஜராத்ல இருந்து ஒரு குட்டி பையனையும் கூட்டிட்டு வந்தாங்க. They did a wonderful job. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் நம்ம இந்தியன் பிளேயர்ஸான மயங்க் அகர்வாலும் வந்திருந்தாரு. இன்னொரு பிளேயர் அந்த ஒரு ஓப்பன் அட்டாக்னு ஒரு பேர் வந்துச்சு, அவருமே வந்திருந்தாரு. பட் ஸ்டில் ஒரு பதினேழு வயசு பையனுக்கு இப்படி ஒரு பெரிய ஸ்டேஜ் கொடுப்பாங்களா சிஎஸ்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற டீம்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. Mumbai Indians தொடர்ச்சி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆச்சரியமா பண்ணியிருக்காங்க. ஏன் இவ இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க, கேகேஆர் நிறைய பண்ணியிருக்காங்க. பட் the point is நம்ம டீம் பண்ணுமா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட் தான். பட் பிரேவிஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஏன்னா நமக்கு தேவையே அந்த ஹிட்டிங் எபிலிட்டி உள்ள ஒரு பிளேயர் தான். மஹத்ரேவுமே கூட வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் ஃபியூ ஸ்பாட்ஸுக்கு வந்து is good. But whereas இவர் பிரேவிஸ் வந்து டவுன் the ஆர்டர்ல நல்லா ஹிட் பண்ணக்கூடிய பிளேயர். ஸோ நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் ஃபோர் ஃபாரினர்ஸ்ல நீங்க யாரை காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்கன்ற பேச்சு வரும் அந்த இடத்துல. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு நூறு இருக்காரு, you cannot avoid. Rachin இருக்காரு, you definitely Gantt avoid. இப்பதான் அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் செட் ஆயிருக்கு. அப்புறம் வந்து நீங்க வந்து ஜெமி ஓவர்டனை காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்களா, பத்திரானா காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்களான்னா கண்ணை மூடிக்கிட்டு ஜெமி ஓவர்டனை எடுத்து தொலைவாங்க. அதை பண்ணக்கூடாது. பத்திரானாவை காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கு பதிலா நீங்க பிரேவிஸை உள்ள கொண்டாந்தீங்கன்னா பத்திரானாக்கு பதிலா நாகர்கோட்டிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கொடுக்கலாம். சோ அது நல்லா இருக்கும். அப்ப நாகர்கோட்டி யாருக்கு பதிலா வருவாதான், பத்திரானாக்கு பதிலா பிரேவிஸ் எடுக்க போறீங்க. அப்ப நாகர்கோட்டி யாருக்கு பதிலா வருவாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நாகர்கோட்டி நீங்க இதுக்கு பதிலா கொண்டு வராங்க. யாரு, நம்ம திரிபாட்டி எதுக்காக விளையாடுறேன்னே தெரியாம ஆட்டி ஆட்டி ஆடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பதிலா கொண்டாந்தீங்க அப்படின்னா ஒரு போலரும் கிடப்பாங்க, ஒரு பேட்ஸ்மேனும் கிடப்பாங்க, பக்கவா செட்.
சார், நீங்க மும்பை இந்தியன்ஸுக்கு தான் வந்து அ இந்த மேட்ச் போகும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப லாஸ்ட் மேட்ச் பார்த்தோம்னா சிஎஸ்கே வந்து ஒரு வெற்றியோட வராங்க. சோ அடுத்தடுத்த வெற்றியை தொடர்றதால தோனியோட பாலிசியா?
சி டெஃபினெட்லி வந்து அதனாலதான் நான் ஃபார்ட்டி பர்சன்ட் சிஎஸ்கே கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பேட்டிங் Mumbai Indians பண்ணா நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா வான்கடே அவங்க ஹோமா இருந்து அவ்வளவு பெரிய பேட்டிங் ஆர்டர் இருந்துமே, ஏன்னா அவங்க பேட்டிங் ஆர்டர் டெப்ளீட்டபிள் தான். ஒரே ஒருத்தர் Tilak Varma மட்டும்தான் சூப்பரா விளையாடுறாரு. பட் நம்ம ஸ்பின்னர் நூறு வச்சு Tilak Varma நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி Rohit Sharma ஃபார்ம் கொண்டா கஷ்டம். பட் இப்போதைக்கு அவருடைய இன்டென்ட் பாத்தீங்க, அவர் அவர் இன்டென்ட்ல தான் ஆடுறாரு. பட் அவருடைய ஷார்ட் செலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் லேக் ஆஃப் கான்பிடன்ஸ் தெரியுது. காம்போஜ் கண்டிப்பா Rohit Sharma எடுப்பாருன்ற கான்பிடன்ஸ் தான் நான் சொல்றேன். ஆனா போன மேட்ச் நம்ம ஜெயிச்சுட்டு வந்தாலுமே நம்ம பேட்டிங் ஆர்டர் பள்ளி இடிச்சுது. நீங்க நல்லா பாருங்க, திரிபாட்டி வந்து ஆட்டி ஆட்டி ஆடி அவுட் ஆனாரு. விஜய்சங்கர் ரொம்ப சீப்பான ஒரு, மேபி விஜய்சங்கர் ஆச்சும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். திரிபாட்டி அவுட் ஆன விதம் ரொம்பவே கவலைக்குரியதா இருந்தது. அண்ட் ஜடேஜா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல is out of form. அவரை நீங்க ஒரு ரெண்டு ஓவர் ஒரு பினிஷிங் ஷாட் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமே தவிர லாங் இன்னிங்ஸ் எதிர்பார்க்க முடியாது. அப்ப அந்த மிடில் ஆர்டருக்கான ஸ்பாட் ஒரு பெரிய வெற்றிடமா இருக்கு. நீங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வன்ஷியையோ இல்லைன்னா ஒரு ஆண்ட்ரே சித்தார்த்தையோ இல்லைன்னா இப்ப புதுசா வந்திருக்கிற பிரேவிஸையோ உள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த பயத்துல தான் நான் சொல்றேன். பட் திருப்பி திருப்பி I will go only for senior players, I back players, I black back players சொல்லிட்டு நீங்க பிளாக்கியா விளையாடிட்டு இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரையும் விஜய் சங்கரையும் திரிபாட்டியும் நீங்க திருப்பி திருப்பி பேக்கப் பண்ணீங்கன்னா கஷ்டம். விஜய் சங்கர் இன்னொரு வேர்டோட இந்த ஆன்சரை முடிக்க விரும்புறேன். விஜய் சங்கருக்கு நானே தான் பேக் பண்ணேன். அவர் நல்லா ப்ரூவ் பண்ணுவார் இந்த முறை நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். நான் மூணு பேர் ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு, குருணால் Pandya, புவனேஸ்வர் குமார், விஜய் சங்கர் மூணு பேரும் சொன்னேன். ஆனா புவனேஸ்வர் குமார் நல்லா விளையாடுறாரு, குருணால் Pandya நல்லா விளையாடுறாரு. The only care is Vijay Shankar. நான் ஏன் விஜய் சங்கரை ரெண்டே மேட்ச்ல டிராப் பண்ணிட்டேன்னா ஷார்ட் செலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து இப்படி போய் வரத்துக்குள்ள பால் வந்துருது. I P L cricket is all about தலைவா. நீங்க பாலை நோக்கி உங்களுடைய பாடியை ஆல்ரெடி நீங்க பிளேஸ்ல வைக்கணும். இப்ப மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு டிசிக்கும் இவங்களுக்கும், ஐ மீன் டிசியும் ஜிடியும். ராகுல் கே எல் ராகுல் என்ன ஒரு ஷாட் ஆடுறாரு பாருங்க, நவுந்து வந்து லெக்ல இருந்து இப்படி அடிக்கிறாரு பின்னாடி, அவ்வளவு மூவ்மெண்ட் பண்றாரு கே எல் ராகுல். இவர் கருண் நாயர் என்ன பண்றாரு, அதே மாதிரி நவுந்து வந்து அழகா கேபிட்டலைஸ் பண்ணி பின்னாடி. சோ நிறைய நல்ல சீனியர் பிளேயர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நகர்ந்து விளையாடுற இந்த மொமெண்ட்ல விஜய் சங்கர் நான் சும்மா என்னுடைய கம்ஃபர்ட்டுக்காக இப்படி ஒரு மூமெண்ட்ல டைம் வேஸ்ட் பண்றேன்னா you can not capitalise on bowlers. So நீங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டெக்னிக்கல் எரர்ஸ் இருக்கிற பிளேயரை வச்சுக்கிட்டு you cannot really manage. அந்த ஒரு கவலைக்காகத்தான் நான் அறுபது பர்சன்ட் எம்ஐ கொடுக்குறேன். So only batting the reason.
Sir, இப்ப என்னன்னா, அ வின்னிங் காம்பினேஷன சிஎஸ்கே எந்த விதத்திலயும் அவ்வளவா ஷஃபில் பண்ண மாட்டாங்க. இத நம்ம காலம் காலமா பார்த்துட்டு இருக்கோம். நீங்க சில சேஞ்சஸ்லாம் சொல்றீங்க.
That's mistake.
ஆ நீங்க சில சேஞ்சஸ்லாம் சொல்றீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதுதான் நான் சொல்றேன். அது அது இல்லைங்கிற கவலையில தான் இவ்வளவு பேசுறேன். சி, நான் தூபே பத்திரனாவே ஒரு பெரிய கன்சர்ன் ஃபார் the team திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஆனா தூபே தான் ஹையஸ்ட் ஸ்கோரரு, உங்களுக்கு தெரியுமா? தூபே தான் அந்த மேட்ச்ல விளையாடினாரு சார். நூத்தி அதாவது பதினாலு ஓவர்ல தொண்ணூத்தி ஏழுக்கு எட்டோ என்னவோ தொண்ணூத்தி ரெண்டுக்கு எட்டோ என்னவோ இவங்க அடிச்சாங்க. யாரு? ஆர்சிபி. ஒரு மழை பிச்சு, அதுல அவங்களோட அப்ரோச் தப்பா இருந்துச்சு, அதுக்கே எல்லாரும் கலாய்க்கிறோம். ஆனா உடனே வந்து ஆனா இருபது ஓவர் ஆடி நம்ம நூத்தி மூணு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க எல்லாரையும் பிளேம் பண்றதோட ஒரு இன்ச் அதிகமா நான் தூபேவை பிளேம் பண்ணுவேன். பதினெட்டாவது ஓவர்ல என்னவோ இந்த பக்கம் நூறு ஆடிக்கிட்டு இருக்காரு, இன்னும் ஒரு விக்கெட்டோ ரெண்டு விக்கெட்டோ தான் கையில இருக்கு, சிங்கிள் கொடுக்குறாரு தலைவா. கேட்டா நான் மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போறேன். சரி, கவாஸ்கர் ஒரு தடவை வேர்ல்டு கப்ல விளையாடினாரு, நூத்தி அறுபது பால் முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சாரு, அந்த மாதிரி ஆடுங்க அப்போ. வேர்ல்டு கப்ல ஏதோ ஒரு முக்கியமான சிக்ஸ்டி ஓவர்ஸ் மேட்ச்ல விளையாடினாரு, அந்த மாதிரி விளையாடுங்க அப்போ. அது that is not cricket இல்ல. நீங்க வந்து சின்ன சின்ன பசங்க, சஷாங்க் போன மேட்ச்ல சஷாங்க் எவ்வளவு அழகா அடிக்க ட்ரை பண்ணாரு, அடிக்க ட்ரை பண்ணி விட்டானாரு. சரி, நூறு தொண்ணூத்தி ஏழு தான் டார்கெட், நம்ம கடைசி வரைக்கும் ஆடுவோம்ல நினைக்கல அடிக்க. ஏன்னா இந்த பக்கம் நின்று ஆடுறதுக்கான பிளேயர்ஸ் இருந்தாலும் வதேரா சூப்பரா விளையாடிட்டு இருந்தாரு. சரி, நான் நின்று ஆடுறதே தப்புன்னு சொல்ல மாட்டேன். இன்னுமே விராட் கோலி அவருடைய ரோல், அவர் வந்து பயங்கரமா அடிச்சு விளையாட முடியும். பட் ஆங்கரிங் ரோல் பண்றாரு. ஆங்கரிங் ரோல் வேற, பாலை வேஸ்ட் பண்றது வேற.
நீங்க நூறு உள்ள வந்துட்டாருன்னு ஃபுல்லா ஃபுல் ஃபிளெஜா ஹிட் பண்ண ஆரம்பிக்கணும். ட்ரிபிள் டிஜிட் ஸ்கோர் வரணுங்கிறதுக்காக சிங்கிள் கொடுத்து நூறு ஆட விட்டுறது என்ன அர்த்தம்? You will easily get out. So அதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் தூபேவே இவங்க எடுக்க மாட்டாங்க, அது வருத்தத்துக்குரிய விஷயம். பட் அட்லீஸ்ட் பத்திரனா தூக்குங்க. உங்களுக்கு போன match low scoring match against L S G, L S G track, நல்ல போலிங் ட்ராக். அந்த இடத்துல அவுட் ஆஃப் ஃபார்ம் இருக்கிற ரிஷப் பந்துக்கு இவ்வளவு ரன் கொடுக்கறதுக்கு காரணம் பதினெட்டாவது ஓவர் பிளண்டரபுளா போட்ட பத்திரனா. அவ்வளவு எரர்ஸ் ஃபுல், அதாவது நல்லா பிச் பண்ணி பேட் மேல போடுறாரு, ஈஸியா அடிக்கிற மாதிரி. ஒரு ஒரு டீவியேஷன் கிடையாது, ஒரு லென்த் கரெக்டா கண்ட்ரோல் வரல. அதனால நீங்க பத்திரனாவை தூக்கலன்னா you are writing your own destiny in wrong direction. ஆனா சென்னை அதை பண்ணுவாங்க. பத்திரனாவை எடுக்க தூபையாச்சும் பரவாயில்ல வச்சுக்கோங்க, இப்போதைக்கு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட் அவருக்கு இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா இவருக்கு பத்திரனாக்கு அங்க நாகர்கோட்டின்னு ஒரு குட்டி பையன் இருக்கான், அதை அவங்க செய்யலைன்னா அவங்க பிளண்டர்.
எம்ஐயோட பேட்டிங் யூனிட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, நிறைய பேர் சொல்ற மாதிரியான பெயர்கள் இருக்கு. அது மாதிரி பவுலிங் யூனிட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, நிறைய பெயர் சொல்ற மாதிரியான பெயர்கள் அங்கேயும் இருக்கு. எல்லாமே ஓவராலா ஃபுல்லா கவர்டா இருக்கு எம்ஐ டீம். இந்த எம்ஐ டீமை சிஎஸ்கே அடிக்கணும்னா அவங்க என்ன செய்யணும்? பேட்டிங்ல பாத்தீங்கன்னா Rohit Sharma, Ryan Rickelton, Tilak Varma, Suryakumar Yadav, Hardik Pandya, Namandeep. பவுலிங்ல எடுத்துக்கிட்டோம்னா Bumrah, Trent Boult, Chahar, Karan Sharma, Santner. கிட்டத்தட்ட பதினோரு ஆ வில்ஜாக்கும் போறாரு.
Will Jacks வேற போறாரு இப்போ.
லாஸ்ட் மேட்ச்ல ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்டிங்லயும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. ஸோ பதினோரு பேருமே வந்து பெயர் சொல்ற மாதிரியான பெயர்களா இருக்கு. இதை எப்படி டேக்கிள் பண்ணணும் சிஎஸ்கே?
கரெக்ட். சரி, பேர் சொல்ற மாதிரி பேர் இருந்தாலும் யாருமே பெரிய ஃபார்ம்ல இல்ல எக்ஸப்ட் ஃபார் Tilak Varma ன்றதை நீங்க பார்க்கணும். எல்லாருக்குமே ஒரு வீக்னஸ் இருக்குங்கிறத பார்க்கணும். நீங்க Hardik Pandya என்னதான் சூப்பரான ஹிட்டரா இருந்தாலும் ஒரு நல்ல லென்த்தி டெத் டெலிவரியை கொண்டு போய் சர்ன்னு காம்போஸ் போட்டாருன்னா அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க பத்திரனா வச்சிருந்தீங்கன்னா சந்தோஷமா விளையாடுவார். எப்படி விளையாடுவார்னா, நீங்க இந்த தெரி படம் அது நம்ம தெரி படத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜித் சார் வந்து எப்படி டான்ஸ் ஆடிட்டே அடிப்பார் வில்லன், நல்லா பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டே அடிப்பார் பத்திரனாவை, ஓட விட்டு அடிப்பார். நீங்க வந்து அவரை தூக்கிட்டு நீங்க த்ரிலோகோ இது சாரி இவரை நீங்க நாகர்கோட்டி உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றேன், ரெண்டு ஓவர் ஆனா ஒன்ன நம்பி நான் எடுத்துட்டு வந்தப்பா ரெண்டு ஓவர் செம எக்ஸ்பென்சிவ், பரவாயில்ல மீதி போலர்ஸ் வச்சு சமாளிங்க. ஜெமிக்கு ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரா கொடுங்க. Yes, Jamie was expensive, but அவருக்கு நீங்க சான்சஸ் அவ்வளவா கொடுக்கவே இல்லை. நீங்க அவரை தொடர்ந்து போட விடுங்க, அவர் நல்லா போடுவார். ஜெமி வாஸ் எக்ஸ்பென்சிவ், காம்போஜுக்கு மூணு ஓவர் தான் கொடுத்தீங்க, ஒரு எக்ஸ்ட்ரா ஓவர் காம்போஜ் கொடுத்துருங்க, சமாளிச்சிடலாம்ல. மீதி ரெண்டு ஓவர் தான். இப்ப நான் என்ன சொல்றேன், நாகர்கோட்டி சரியா போடலன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ஓவர் தான் போட்டார், மீதி ரெண்டு ஓவர் தான் இருக்கு. ஒன்னு ஜம்மி கொடுங்க, இன்னும் நீ இல்லைன்னா ஒன்னு நூறுக்கு கம்ப்ளீட் பண்ணுங்க அவருடைய போலிங் ஃப்ளோவை, இவருக்கு கொடுங்க, லாஸ்ட் ஓவர் காம்போஜ் கொடுங்க. அப்படி இல்லையா again you can use Rachin Ravindra. நல்லா நான் திருப்பியும் சொல்றேன், சம்பந்தமே இல்லாம வில் ஜாக்ஸுக்கு ஓவர் கொடுத்தாங்க Mumbai Indians, யாருமே எதிர்பார்க்கல. நான் முத கொண்டு நான் சொன்னேன் உங்களுக்கு அந்த மேட்சுக்கு முன்னாடி, நான் ஒரு டிவி சேனல்ல நான் லைவ்ல சொன்னேன், டெஃபினட்டா எஸ்ஆர்ஹெச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா காலி தண்டனக்கா, இந்த வார்த்தையை யூஸ் பண்ண எஸ்ஆர்ஹெச்.
இன்ஃபேக்ட் எஸ்ஆர்ஹெச் அதுக்கு முன்னாடி தான் அவங்களோட ஹைதராபாத் பிச்சில் இரநூறு சேஸ் பண்ணாங்க பதினாறு ஓவர்லயும் என்னவோ. நான் சொன்னேன் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக வேன்கடையில எஸ்ஆர்ஹெச் பண்ணானா பால் நின்று வரும், டிராவிஸ் ஹெட்டுக்கு டார்கெட் வச்சிருப்பாங்க, கண்டிப்பா டண்டனக்கான டண்டனக்கா ஆச்சு. ஆனா நான் என்ன சொன்னேன், விக்னேஷ் புதூர் நல்லா பிளே பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்க கரண் சர்மாவோட விக்னேஷ் புதூர் கொண்டு வாங்க. ஏன்னா அடுத்த மேட்ச் ஹைதராபாத்ல விளையாடுறாங்க against S R H Mumbai Indians. So அதுக்கு ஒரு ட்ரையலா இது இருக்கும்னு எங்க இருந்தோ சம்மந்தம் இல்லாம வில் ஜாக்ஸ போட விட்டாங்க. நான் அது அந்த அவர் போலிங் போட வரும்போதே நான் கமெண்ட்ரியில அந்த விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏ செம்ம மூவி அது அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க ரச்சின் ரவீந்திராவை யூஸ் பண்ணணும். நீங்க ரச்சின் ரவீந்திராவை மூணாவது ஸ்பின்னரா யூஸ் பண்ணணும். ஏன்னா ஸ்பின்னர்ஸ் ட்ராக்கு இந்த பாருங்க, அங்க மூணு ரெண்டு மூணு ட்ராக் இருக்கு, எதை சூஸ் பண்றாங்கன்றதை பார்க்கணும். அந்த போன மேட்ச் யூஸ் பண்ண அந்த ட்ராக்கை யூஸ் பண்ணாங்கன்னா இதே ட்ராக்ல தான் மிச்சில் கிளார்க் வந்து ஆறு விக்கெட்டை நோ ஹோல்ட் எடுத்து முரளி கார்த்திக் சூப்பரா போலிங் போட்டு தொண்ணூத்தி ரெண்டு ஆல் அவுட் பண்ண ஒரு டெஸ்ட் மேட்ச்ல ஞாபகம் இருக்கா? அந்த ட்ராக் அது. நீங்க அந்த ட்ராக்ல ரச்சின் ரவீந்திரா ரெண்டு ஓவர் கொடுத்தீங்கன்னா கூட கலக்கி எடுத்து விட கலக்கிடுவாப்புல. சோ உங்களுக்கு பத்திரனாக்கு அங்க தேவையே கிடையாது. சோ நீங்க பத்திரனாவை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு போலிங் யூனிட்டோட போய் ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்கள ஆட விட்டீங்கன்னா டெஃபினட்டா நாம அவங்களுடைய பேட்டிங்கை சிதைக்க முடியும். But you have to go with a plan for every player. அதாவது ஒரு நல்ல டெக் டெலிவரி ஃபார் யாரு, Hardik Pandya. அதே மாதிரி ஒரு நல்ல spinning delivery for Tilak Varma. Tilak Varma is a good player of spin, but அதுவே நீங்க கொஞ்சம் லெக்ல இருந்து நம்ம நூறோட போலிங் கூக்ளி பால் கண்டிப்பா அவுட் ஆவார். சோ இந்த மாதிரி சில ட்ராக்ஸ் காம்போஜ் வச்சு you have to take Rohit Sharma out. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க பிளான் போட்டு எடுத்துட்டு வந்தீங்க. Khaleel Ahmed is very good against Rickelton. So இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு ஒரு நல்ல பேர் இருக்கு Khaleel Ahmed. I mean being left armer is very good at it.
ah.
So இதெல்லாம் நீங்க அழகா யூஸ் பண்ணீங்கன்னா we still have a great chance.
Jamie ஓவர்டன நீங்க வைக்கணும்னு சொல்றீங்க. பத்திரானாவ தூக்கணும்னு சொல்றீங்க. இவங்க ரெண்டு பேர்ல யார தூக்க போறாங்க அப்படின்னு தெரியாது. அப்படி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர தூக்குனா தான் Dewald பிரேவிஸ உள்ள எடுத்துட்டு வர முடியும். அப்படி எடுத்துட்டு வந்தா தான் திரிப் திரிபாதி பிளேஸ்ல அவர விளையாட வைக்க முடியும் ஒன் டவுன்ல.
Yes
அப்ப கொஞ்சம் ஸ்கோர் வந்து மிடில் ஆர் அதாவது மிடில் ஆர்டர்ல கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி விளையாடுற அளவுக்கான பிளேயர் அவரு. கொஞ்சம் ரன்ஸ் எடுத்து குடுக்க முடியும் அவரால. இப்ப என்ன மாற்றங்கள் பண்ணினா கரெக்ட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
boss, நான் சொல்றேன் கண்டிப்பா கண்டிப்பா இவங்க பண்றது, அதாவது நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்றேன்.
பத்திரானா சொல்ட்டீங்க.
இவங்க என்ன பண்ணணும், பத்திரானாவை தைரியமா காம்ப்ரமைஸ் பண்ணணும்.
ஓகே.
ஓகேங்களா? பத்திரானாக்கு பதிலா ஒரு இந்தியன் போலரான, நான் திருப்பி நிறைய இடத்துல சொல்றேன், நாகர்கோட்டி கொண்டு வரும். அப்போ உங்களுக்கு ஒரு ஃபாரினர் ஸ்பாட் கிடைக்கும். அப்ப நீங்க ட்ரிபாட்டிக்கு பதிலா you have to bring Brevis. ஆனா பிரெவிஸ் இவங்க கொண்டாந்தாலும் ஒன் டவுன் இறக்க மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுக்காங்க. Brevis is good at finishing. ஓகேங்களா? அப்ப பினிஷிங்க்கு தான் ஆல்ரெடி தோனி இருக்காருன்னா அதுக்கும் முன்னாடி ஸ்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒன் டவுன்ல விஜய் சங்கரை ப்ரமோட் பண்ணணும், வேற வழி கிடையாது. நான் இப்பதான் விஜய் சங்கரை கிரிட்டிசைஸ் பண்ணேன், பட் இவங்க விஜய் சங்கர் தூக்க மாட்டாங்க. விஜய் சங்கரை தூக்கிட்டு வன்ஷி கொண்டு வர மாதிரி சூப்பரான மூவ் பண்ண மாட்டாங்க. பண்ணணும்னு நான் சொல்லுவேன், ஆனா பண்ண மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணீங்க, விஜய் சங்கர் ப்ரமோட் பண்ணணும். விஜய் சங்கரை ப்ரமோட் பண்ணிட்டு டூ டவுன் பொசிஷனுக்கு பிரேவிஸை கொண்டு வாங்க, சூப்பரா இருக்கும். அப்ப டூ டவுன் பொசிஷன் பிரேவிஸை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தூபே, அதுக்கப்புறம் தோனி, தேவைப்பட்டா ஜடேஜா, இந்த ஆர்டர் நல்லா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்ப போலிங்க்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, போலிங் ஆல்ரெடி நம்ம நல்லா இருக்கோம், காம்போஜ் சூப்பரா போறாரு, இவர் கலீல் சூப்பரா போறாரு, கண்டிப்பா ஒரு நமக்கு வேணும்.
நூறு.
அதுக்கு நீங்க இவரை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா பத்திரானா கிடையாது, நீங்க வந்து ஜெமி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா Jamie is good at slow bouncers and also sudden elevation bouncers நல்லா போடுவாரு. அது வான்கடேயில செமையா நின்னு வரும். எஸ்பெஷலி அகைன்ஸ்ட் Hardik Pandya நீங்க கரெக்டா பேச கட் பண்ணீங்கன்னா அவர் பேக் அடிக்க ட்ரை பண்ணாரு கேட்ச்.
கரெக்ட்.
சோ இதை பண்ணீங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸ்ல ரச்சினுக்கு ஒரு ஓவர் கொடுத்தாகணும். இதை நீங்க கொடுத்து அழகா நீங்க வந்து நாகர்கோட்டி யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ஃபோர்டீன்த் ஓவருக்கு அப்புறம் வர ஃபேஸ் போலிங்க்கு அவர் நல்லா வருவார். ஏன்னா அவரோட பால் கொஞ்சம் ஸ்லோ மூவ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு டிவியேஷன் இருக்கும் அவரோட ball. This will really help.
எல்லாருமே இந்த ஆக்ஷன் முடிஞ்சோடனே எல்லாருமே ரொம்ப பேசப்பட்டுட்டு இருந்த ஒரு மூணு பெயர்கள்னு பார்த்தோம்னா, ஜடேஜா, அஸ்வின், இந்திரன் சந்திரன் அண்ட் நூர் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் இன்டர்வியூ பேசியிருக்கோம். அஸ்வின் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட இது வரைக்கும் பேசவே இல்லை. என்ன காரணம்?
அதாவது Venkat பிரசாத் அஸ்வினை பத்தி பேசலங்கிறதே ஒரு நியூஸ் தான். ஏன்னா நான் வந்து அஸ்வின் டீம்ல இல்லாதப்பெல்லாம் அஸ்வினை பத்தி பலமுறை பேசியிருக்கேன். பட் இந்த டோர்னமெண்ட்ல அவருக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா நான் அதை ஹானஸ்டா அட்மிட் பண்றேன். ஆரம்ப காலகட்டத்துல
குறைஞ்சிரு குறைஞ் குறைஞ்சிருச்சா இல்ல அவரால அந்த இன்டென்ட்ட திருப்பி எடுத்துட்டு வர முடியலையா? கஷ்டப்படுறாரா?
இல்ல இல்ல இது அவரை நான் பிளேம் பண்ண மாட்டேன். நான் அதுக்கு தான் பதில் சொல்லுவேன். நான் வந்து அஸ்வின்ற தனி நபரை இதுல பிளேம் பண்ணுவேன். ஸ்பின்னர்ஸ்க்கான டோர்னமெண்டா இது இருக்கும்னு நான் சொன்னேன். எந்த டீம் மூணு ஸ்பின்னர் எடுத்துட்டு போறாங்களோ they will வின்னு நான் சொன்னேன். பட் டோட்டலா ஸ்டோரி மாறி போச்சு. ஏன்னா திருப்பி அதே பாயிண்ட், பாலோட டைரக்ஷன்ல நகர்ந்து போய் அடிக்கிறதுன்னு ஒரு டாக்டிக் எல்லா பிளேயரும் பண்றாங்க. சீனியர்ஸ், ஜூனியர்ஸ்.
சார் நீங்க சொல்றது சார் சார் நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். அதை ஏத்துக்கிறேன் சார். நூறு எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு இந்த இடத்துல? அதே மாதிரி திக்வேஷ் ரதியே திக் திக்வேஷ் ரதி எடுத்துக்கங்க.
நீங்க நூறு
அடுத்தது இப்போ ரீசெண்டா சகல எடுத்துக்கங்க நீங்க. இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் நிறைய பேர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல இன்னும் களத்துல.
பஸ் நீங்க திக்விஜய் வந்து கம்பேர் பண்றீங்க, செஹலை கம்பேர் பண்றீங்க. ரெண்டு மேட்ச்லயும் இருந்த கண்டிஷன்ஸ் வேற. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு மேட்ச்லயும் அந்த பிச்சோட திடீர்னு மாற்றங்கள் இருக்கு. பட் அஃப்கோர்ஸ் ஒரு லோ ஸ்கோரிங் மேட்ச்ல எவ்வளவு சூப்பரா விக்கெட் இந்த செஹல்லாம் வந்து I will not take the credit. ரொம்ப கான்பிடண்டா போலிங் பண்ணாரு, ரொம்ப அழகா டர்ன் பண்ணாரு. ரொம்ப நாள் கழிச்சு செஹலோட போலிங் நான் ரசிச்சேன். சூப்பர் மேட்ச் அது. கிங்ஸ் லெவன் பஞ்சாப் ஒரு ஒரு பேட் போலிங் டீம்னு சொன்ன அந்த ஒரு டேக்லைனை கிழிச்செறிஞ்சாங்க அந்த மேட்ச்ல. Though pitch was favouring. But நீங்க அஸ்வின் அதோட டைரக்ட் கம்பேரிசன் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு விஷயம். அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் I had to admit, Ashwin அந்த கேரம் பால்ஸை திரும்பி திரும்பி போடுறாரு, அது தேவையில்லை. ஏன்னா கேரம் பால்ல நீங்க என்ன தெரியுமா மெயினான ஷாட் கேரம் பால்ல லேட் கட். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேட்ஸ்மேன்ஸ் லேட் கட் விளையாடுறாங்க. கரண் சர்மா இது கருண் நாயர்லாம் சொல்லி சொல்லி லேட் கட் தான் ஆடுறாரு. கே எல் ராகுல் லேட் கட் தான் ஆடுறாரு டிசில. இந்த மாதிரி நிறைய நல்ல பவர் ஹிட்டிங் பவர் ஹிட்டிங் பேட்ஸ்மேன்லாம் முன்னாடி என்ன ஷாட் அடிப்பாங்க ஈஸ்வர்? ஹூக் தான் அடிப்பாங்க. ஹூக் அடிச்சு என் பவரை காட்டுறேன்னு காட்டுவாங்க. இப்ப ஏன் Rohit Sharma ஃபெயில் ஆறாரு? ஏன்னா ஹூக் அடிக்கிறது இப்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அழகா ஸ்லோ டெலிவரியில பவுன்ஸ் பண்ணி விட்டுறாங்க புஸ்ஸா.
ஆனா லேட் கட் பவர் ஹிட்டிங் பேட்ஸ்மேன்ஸே லேட் கட் யூஸ் பண்றாங்க. ஏன்னா என் பவருக்கு நான் ஒரு லேட் கட்டோ இல்ல ஒரு ஸ்கொயர் கட்டோ வேகமா பண்ண பலார்னு போகுது. பாலும் ஸ்பீடு, பேட்டோட அபிலிட்டி, பேட்டோட மேக்கிங் அண்ட் என்னோட ஆர்ம் பவர். இவரு நம்ம இவரு என்ன படிக்கிறாரு, Hardik Pandya என்ன ஷாட் படிச்சாரு புவனேஸ்வர் குமாருக்கு எதிரா? அந்த ஷாட் தான் அடிச்சாரு, நல்ல போலர் தானே. ஆசலூடுக்கு எதிராக என்ன ஷாட் அடிச்சாரு? சோ லேட் கட் நீங்க கரெக்டா டைம் பண்ண முடிஞ்சிட்டா கேரம் பாலுக்கு பயனற்றது. அந்த லேட் கட்டையும் நீங்க நவந்து போய் லேட்டரல் மூவ்மெண்ட் பண்ணி அடிக்கிறாங்க. சோ என்ன ஆகுது அப்படின்னா அஸ்வினுடைய ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரம் அடி வாங்குது. சோ அஸ்வின் பழையபடி திருப்பி ஆஃப் ஸ்பின் மட்டுமே போட ஆரம்பிச்சாருன்னா, இதை கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சொல்றாரு, என்ன விடுங்க, நம்ம கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப ஜாலியா பேசுறதுனால அவர் ஒரு என்டர்டைனிங் கமெண்டேட்டரா பாக்குறமே தவிர அவர் அனுபவத்தை நம்ம வந்து வாங்கிக்க மறுக்கிறோம், உள்வாங்க மறுக்கிறோம். அவருடைய அனுபவம், அவர் அவர் இன்டர்வியூ அஸ்வின் அவர்களோட இன்டர்வியூலே சொல்றாரு, கண்ணா நீ ஆஃப் ஸ்பின்னே போடுறா, நீ எதுக்குடா புதுசு புதுசா ட்ரை பண்ற? சோ புதுசு புதுசா ட்ரை பண்ற காலம் மாறிடுச்சு. இப்ப நீங்க ஆஃப் ஸ்பின்ன ப்ராப்பரா போட்டதுனாலே ஆட தெரியல இந்தியன் பிளேயர்ஸ்க்கு, அதுதான் பிரச்சனை IPL நிறைய பேருக்கு. அதனால அவர் மறுபடியும் அந்த ஒரு டெக்னிக்கை உள்ள கொண்டு வர முடிந்தால் அது சூப்பரா பண்ண முடியும். இது ஒரு பக்கம் வெஸ்டர்னா, இன்னொரு பக்கம் என்னதான் ஸ்பின்னர்ஸ் நல்லா விளையாடினாலும் எந்த டீமுமே மூணு ஸ்பின்னர்ஸோட போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பால்ஸ்லயே நிறைய டெக்னிக்ஸ் வந்துச்சு. இப்போ ஸ்லோ டெலிவரி போடுறாங்க, சடன் பவுன்சஸ், ஸ்பைக் பவுன்சஸ் போடுறாங்க, நல்ல அழகா வந்து லென்த்தை கண்ட்ரோல் பண்ண முடிறது மூலமா நீங்க பேட்ஸ்மேன் விக்கெட் எடுக்க முடியுது. ஸோ எல்லாருமே கொஞ்சம் ஃபாஸ்ட் பாலிங், ஏன்னா எல்லாத்தையும் பேட்டிங் ட்ராக்கா மாத்திட்டாங்க. நிறைய ஸ்பின் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது எக்ஸப்ட் ஃபியூ ட்ராக்ஸ். இப்ப ஆச்சரியம் என்னன்னா ஆர்சிபி இல்ல கர்நாடகா ட்ராக் கொஞ்சம் ஸ்பின் சப்போர்ட் பண்ற மாதிரி மாத்திட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்விட்ச் ஓவர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்காக அஸ்வின் இப்போதைக்கு தேவைப்படல நான் சொல்றேன். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, இருந்துமே ரச்சின் யூஸ் பண்ண மாட்டேங்குது. We have to go for fast bowlers. அதனால அவருக்கு நான் பெருசா அவருடைய பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கு.
ஓகே சார், பார்க்கலாம். சிக்ஸ்டி ஃபார்ட்டி சொல்லியிருக்கீங்க. என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. சென்னையில நடந்த மும்பைக்கு எதிரான மேட்ச்ல சிஎஸ்கே வெற்றி பெற்று தான் அவங்க கணக்கை தொடர்ந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர் தோல்விகள். இப்ப லாஸ்டா ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டு வராங்க. மும்பையும் சாதாரணமா எடுத்துக்க கூடாது. ரெண்டு மேட்ச் வின் பண்ணிட்டு வராங்க. இந்த மேட்ச் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத மேட்ச் இன்னைக்கு கண்டிப்பா நம்ம எல்லாருமே பார்க்க தான் போறோம். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.